ஹலோ, சூரியகாந்தி செடியோடைய விதைகள் கிடச்சிருக்கு. கொஞ்சம் மட்டும் யூஸ் பண்ண முடியும், கொஞ்சம் சரியில்லை. ஸோ நல்ல தரமான விதைகளை மட்டும் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இந்த இடத்துல வந்துட்டு வைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நல்ல ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும் எப்போவுமே. அதுவும் இல்லாமல் நிழலாக இருக்கும். ஸோ விதைகள் சீக்கிரமாக முளைச்சி செடி வர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தரையில் வைக்கிறது இல்லாமல் கொஞ்சம் தொட்டிலையும் வைக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செடிகள் வந்துட்டு ஆல்ரெடி கொஞ்சம் விதைகள் இந்த தொட்டியில் போட்டிருக்கேன். இந்த தொட்டியில் அந்த விதையோடு இந்த சூரியகாந்தி விதையும் போடுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டுத்துக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இங்கே கத்திரி செடி இருக்குது. இருந்தாலும் இதுக்கடியில் ஒரு விதை போட்டு வைக்கிறேன். இங்கேயும் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இது வாழை மரம், வாழை மரத்துக்கடியிலையும் கொஞ்சம் விதைகள் போட்டு மூடி வைக்கலாம். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி போட்ட சூரியகாந்தி செடியோடைய விதைகள். அங்கே வாழை மரத்துக்கடியில் போட்டிருக்கிறதும் வந்துச்சு. இந்த சில்லி செடியில் போட்டிருக்கிறதும் வந்துருக்குது.